திருப்பத்தூரில் அதிகாரியை நிர்வாணப்படுத்தி மிரட்டி பணம் பறித்த இரண்டு பெண்கள் கைது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்த நெக்லஸ் மனைவி செல்வி என்கிற சூசையம்மாள் சன்லைட் ஹோம் கேர் என்ற நிறுவனம் நடத்தி வருகிறார். இதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மூகண்டஹள்ளி பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் மனைவி நளினி வேலைக்கு சேர்ந்துள்ளார். இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை ரோடு பகுதியைச் சேர்ந்த மாதேஸ்வரன், இவர் திருப்பத்தூர் தலைமை அஞ்சலகத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவருடைய தாயார் உடல்நலம் பாதிக்கப்பட்ட காரணத்தால் அவரை பராமரிக்க சன்லைட் ஹோம் கேர் மூலம் நளினியை திருப்பத்தூருக்கு வேலைக்கு வரவழைத்துள்ளார். அப்போது மகேந்திரனுக்கும் நளினிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நளினி மகேந்திரன் நிர்வாணமாக இருக்கும் வீடியோவை தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து செல்விக்கு அனுப்பியுள்ளார். அதன் பின்பு அந்த வீடியோவை செல்வி மகேந்திரனுக்கு அனுப்பி ஐந்து லட்சம் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பயந்து போன மகேந்திரன் இந்த சம்பவம் குறித்து திருப்பத்தூர் நகர போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் செல்வி, நளினி மற்றும் விமல்ராஜ் ஆகிய மூவரையும் போலீசார் கைது செய்தனர். Evidence Parvai செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து வீரராகவன்.
வீடியோ எடுக்க வேணாம். இங்கே ஆக்ஷன்.